கும்பராசிக்காரங்களுக்கு 2021வது வருஷத்தில் love relationship, living together relationship வந்து எப்படி இருக்கும்? கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பரந்த மனப்பான்மை வந்து உடையவங்க, மனசஞ்சலம் நிறைந்தவங்களாகவும் இருப்பாங்க. அடிக்கடி இவங்களோட மூடு வந்து மாறிக்கிட்டே இருக்கும். உற்சாகமாக செயல்படக்கூடிய ஒரு சுபாவமும் வந்து இருக்கும். அடுத்தவங்களோட பேச்சுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. இவங்களோட லவ்ல வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்து எப்பவுமே வந்து இருக்கும். ரொம்பவும் ரசிப்புத்தன்மை நிறைந்தவங்களாகவும் இருப்பாங்க. அழகான விஷயங்களுக்கு ரொம்பவே முக்கியத்துவம் வந்து கொடுப்பாங்க. உண்மையான அன்பை வெளிப்படுத்துறவங்களாகவும் இருப்பாங்க. அதிகமான கற்பனை உணர்வுகள் இருக்கிறவங்க. தனக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையை பற்றிய கற்பனைகளும் கனவுகளும் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இவங்களோட லவ்ல வந்து எப்பவுமே ஒரு சின்சியாரிட்டி, ஒரு ஆனஸ்ட்டை வந்து எதிர்பார்க்கலாம். அதே சமயத்தில் தனக்கு பிடித்த துணை கிடைக்கல அப்படின்னா அதற்காக ரொம்ப அப்செட்டும் ஆகுவாங்க. லவ் ஃபெயிலியர் அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்க முடியாத தன்மை உள்ளவங்க. கும்பராசிக்காரங்களுக்கு சட்டென்று யாரையும் நம்பக்கூடிய ஒரு சுபாவமும் வந்து உண்டு. இவங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு நேர்மையை எப்பவுமே வந்து கடைபிடிப்பாங்க. சில பேருக்கு வந்து ஒன் சைடாக வந்து லவ் வந்து இருக்கும். சில ராசிக்காரங்களுக்கு ஒன் சைடான ஒரு லவ் வந்து இருக்கும். அப்படிப்பட்ட ராசியில முதன்மையான ராசி தான் இந்த கும்பராசிக்காரங்க. பெரும்பாலும் கும்பராசியில பிறந்தவங்களுக்கு மிதுனம், துலாம் ராசியில பிறந்தவங்க மேல எப்பவுமே ஒரு அட்ராக்ஷன் வந்து உண்டு. இவங்களோட உண்மையான நட்பையும் ரகசியங்களையுமே இந்த ராசியில பிறந்தவங்க கூட மட்டுமே ஷேர் பண்ணுவாங்க. மிதுனம், துலாம் ராசியில பிறந்தவங்களோட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பை வந்து எப்பவுமே வந்து மெயின்டைன் வந்து பண்ணுவாங்க. அடுத்ததாக கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப நம்பக்கூடிய ஒரு ராசி வந்து தனுசு ராசிக்காரங்க தான். கடந்த சில வருஷங்களாக சில பேருக்கு அவங்களோட லவ் லைஃப்ல ஒரு ஏமாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கு. சில பேருக்கு லவ் வந்து பிரேக்கப் ஆகி அதன் காரணமாக தவறான முடிவுகள் வந்து எடுத்திருப்பாங்க. ஆனால் வரக்கூடிய 2021வது வருஷம் கும்பராசிக்காரங்களுக்கு அவங்களோட லவ் ஹாரோஸ்கோப் படி சில வித்தியாசமான நல்ல அனுபவங்கள், ஒரு ஹாப்பினஸ் வந்து கிடைக்க போகுது. கும்பராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய 2021வது வருஷத்துல மனசு சந்தோஷப்படுற மாதிரி சில முக்கியமான சில சம்பவங்கள் வந்து நடக்க போகுது. நீங்கள் தனியாக இருக்கீங்க, உங்களுக்கான ஒரு நல்ல துணையை வந்து தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மே, ஜூன், செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கான சரியான ஒரு துணையை நீங்கள் வந்து மீட் பண்ணுவீங்க. ஏற்கனவே நீங்கள் ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னா மார்ச், மே, ஜூன், செப்டம்பர் மாதத்தில் மேரேஜ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே லவ் பிரேக்கப் ஆனவங்க, புதுசாக வந்து லவ் ப்ரப்போஸ் பண்ணுறவங்க, லவ் ரிலேஷன்ஷிப்பில் தொடர்ந்து வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மே, ஜூன் மாதத்தில் உங்களுக்கான துணைக்கிட்ட உங்களுடைய எண்ணங்களை வந்து நீங்கள் வந்து வெளிப்படுத்தலாம். உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஏதோ ஒரு பிரச்சனையாகி உங்களுடைய நபர் உங்ககிட்ட பேசாமல் இருந்து உங்களை அவாய்ட் பண்ணுறதா நீங்கள் நினச்சிங்கன்னா மே, செப்டம்பர் மாதத்தில் அவங்களுக்காக பிடிச்ச கிஃப்டை வந்து வாங்கி கொடுத்து உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்பை சரியாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
கும்பராசிக்காரங்களுக்கு அவங்களுடைய லவ் ஹாரோஸ்கோப் படி ஏப்ரல் ஜூலை மாசத்துல பிருகு மங்கள யோகம் வந்து ஏற்படுறது. இந்த ஏப்ரல் மாசத்துல உங்களுடைய லவ் லைஃப்ல ரொமான்ஸ், என்டர்டைன்மெண்ட், என்ஜாய்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். ரொம்ப ஹாப்பியாக வந்து இந்த மாதங்களை நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. உங்களோட லவ் ஹாரோஸ்கோப் படி ஆகஸ்ட் மாதத்தில் உங்களோட லவ் லைஃப்பில் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இருக்கணும். சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களோட பர்சனல் விஷயத்த மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. பொதுவாக வரக்கூடிய 2021 வருஷத்தில் உங்களுடைய லவ் ஹாரோஸ்கோப் படி ஒரு நல்ல என்ஜாய்மெண்ட்டு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோடு நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுவீங்க. மேலும் உங்களோட லவ்வில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு ஃபுல் மூன் டே அன்னைக்கு ஈவினிங் டைமில் உங்கள் மனசுக்கு பிடிச்ச துணையோட மனம் விட்டு பேசுறது உங்களுடைய லவ் லைஃபுக்கு ரொம்ப நல்லது. லிவிங் டுகெதராக இருக்கிறவங்களுக்கு தொடர்ந்து நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்கும். சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது.